சங்கப்ப என்ற எண்ணத்திலும் அவர் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை காணும்போது சம்மா வாச்சா, சம்மா வாச்சா என்றால் என்ன? வார்த்தைகள், வார்த்தைகளிலும் உண்மை இல்லை. எதை பேசினாலும் எதை கதைத்தாலும் அதில் உண்மை என்பது எங்கேயாவது இருக்குதா? நாங்கள் அம்மா என்று சொல்வது சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம். அதே அம்மாவை இங்கிலீஷ்காரர்கிட்ட கூப்பிட்டு நாங்கள் கேட்டால் அவர் என்ன சொல்வார்? அவர் மம்மிம்பார். அப்போ அவர் சொல்வது உண்மையா? நாங்கள் சொல்கிற அம்மா என்பது உண்மையா? இது இரண்டும் சத்தமும் வர்ணமும் இணைந்தது தானே. அப்போ அது எங்கேயும் இருப்பது இல்லை, அது மனதில் தான் என்கிற போது அது உண்மையா? அப்போ அவர் சொல்கிறது உண்மையா? இப்போ ஒரு சீனாக்காரரை கூப்பிட்டு கேட்டால் அவர் சொல்லும் சாங் அல்லது சீங் என்ற ஒரு சத்தத்தை கொடுப்பார். அப்போது இது எல்லாமே இணையப்பட்டது. அப்போ இணையப்பட்டது எங்கேயும் இல்லை என்றால் அப்போ அவர் யார் சொல்கிறது உண்மை? தமிழ் மூலியமாக சொல்கிறது உண்மையா? இங்கிலீஷ் பேசுகிறவர் சொல்கிறது உண்மையா? இல்லை சைனாக்காரர் சொல்கிறது உண்மையான்னு பார்த்தா இங்கே யாருமே சொல்கிறது உண்மை கிடையாது. எல்லாமே சத்தமும் வர்ணமும் இணைந்தது, அது எங்கேயும் இருப்பது கிடையாது. இவை அனைத்தும் சப்பே சங்கார, இவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை என்றால் அது அவரவர் போட்டுக்கொண்ட விடயம். போட்டுக்கொண்டது எங்கேயும் இல்லை என்றால் அதில் சத்தியமும் இல்லை. அப்போது இங்கிலீஷ்காரர் பேசுகிறதிலும் உண்மை இல்லை, தமிழ் பேசுகிறதிலும் உண்மை இல்லை, ஜப்பான் மொழி பேசுகிறவரும் உண்மை அல்ல பேசுகிறார். அது சமுத்தி உலகத்தில் இந்த சமூகத்தால் சமூக வளர்ச்சிக்காக சமூகத்துக்காக உருவானது தான் இந்த வார்த்தைகள் பேச்சுகள் அனைத்தும். பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதிப்பதற்காக வார்த்தைகளை பயன்படுத்தினார், பேசினார். ஆனால் வார்த்தைகளில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ சத்தியத்தை உணரும் போது உணர்வுக்குள் வைத்து கொள்ளும் வார்த்தைகளுக்குள்ள வேல்யூ மதிப்பு அழிந்து போகிறது. வார்த்தைகளில் உண்மை இல்லை. எதை பேசினாலும் இப்போ யாராவது உங்களை ஏசுனாங்க, திட்டுறாங்கன்னு எப்பவுமே உங்களுக்கு கேந்தி வரும். அப்போ ஏன் வார்த்தைகள் உங்களுக்கு உண்மை என நம்பி இருக்கீங்க? வார்த்தைகள் உண்மையானவருக்கு அந்த வார்த்தைகளை கேட்கும்போது அவருக்குள்ளே கேந்தி வந்து அவரை அடிக்கிறதுக்கோ அவரை மீண்டும் மீண்டும் அவரை இவரும் ஏசி சண்டையை போட்டு பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்போ அந்த பேச்சு உண்மை என எடுத்துக்கொண்டவருக்கு பேச்சில் உண்மை இல்லை என்றால் அது வெறும் சத்தமாக இருந்தால் மட்டும் அப்போ அவர் என்ன திட்டினாலும் என்னத்தை ஏசினாலும் இவருக்குள் அந்த கோபம் வரலைன்னு சொன்னால், இவருக்குள் அந்த இவர் சத்தியத்துக்குள் இருப்பவராக இருந்தால் அவருக்கு கோபம் வரலைன்னு சொன்னால், அப்போ அங்கே சத்தியத்தை உணர்ந்தவருக்கு வார்த்தைகள் எல்லாமே வெறும் சத்தம் மட்டுமே, வார்த்தைகளில் உண்மை கிடையாது. இங்கிலீஷில் பேசினாலும் சரி, தமிழில் பேசினாலும் சரி, ஜப்பான் பாஷையில் பேசினாலும் சரி, எல்லாமே சத்தம் மட்டுமே, அதற்குள் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை என்ற சத்தியத்துக்குள் இருப்பவர் தான் இந்த சம்மா வாச்சா என்கிற இந்த வார்த்தைகளில் உண்மை இல்லை என்ற சத்தியத்துக்குள் இருப்பவர். அப்போது இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய சம்மா வாச்சா. அப்போ சம்மா ஆஜீவ, சம்மா ஆஜீவ என்பதுதான் அவருடைய வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறையில் அவர் நடந்து கொள்ளும் விதம் ஒன்று இருக்கிறது. அப்போ நடந்து கொள்ளும் விதத்திலும் உண்மை இல்லை. அவர் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொண்டாலும் அதற்குள் எந்த ஒரு உண்மையும் இல்லை. நான் செய்வதென்று இங்கே ஒன்று இல்லை. எல்லாமே சிஸ்டம், எல்லாமே ஒரு முறைப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குள் நான் என்று இங்கே ஒருவர் இல்லை. இப்போ ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் முதலில் ஒரு விதையில் தான் முளைக்கிறது. விதையில் முளைத்த செடி மரமாக வளர்ந்து அது பெருசாகி அது பூ பூத்து காய் காய்ச்சி அதன் விதையில் மறுபடி ஒரு கன்று உருவாகி அது பெரிதாகி காய் காய்ச்சி பூ பூத்து காய் காய்ச்சி அதுதான் அதன் தொழில்பாடு. அப்போ அது மரம் நான் தான் இந்த பழத்தை, நான் தான் இந்த பூவை உருவாக்கினேன், நான் தான் இந்த பழத்தை உங்களுக்காக கொடுத்தேன், நான் தான் இந்த பழத்தை நான் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி மரம் என்னைக்காவது ஒரு கதை சொல்லியிருக்கா? இல்லை. மரத்தின் சுபாவம் எது? அதுதான். மரம் முளைக்கிது, வளருது, பெருசாகுது, காய் பூ பூக்குது, காய் காய்க்குது, அது அதன் சுபாவம். அப்போது இந்த செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை, மரத்துக்கு சொந்தக்காரர் இல்லை என்பதை போல இந்த செயலுக்கும் சொந்தக்காரர் இல்லை. அவர் நடந்து போகிறார், அவர் இருக்கிறார், அவர் படுக்கிறார், அவர் செயல்படுகிறார். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அவர் தொழில் செய்பவராக இருக்கலாம், ஒரு வியாபாரம் செய்பவராக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஒரு படிக்கும் மாணவனாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி வயோதிகம் சென்ற வீட்டில் இருக்கும் ஒரு தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர் எந்த காரியத்தை ஈடுபட்டாலும் அவர் செய்வதென்று இங்கே ஒருத்தர் ஒன்று கிடையாது. எல்லாமே சிஸ்டமாக நடக்கிறது, எல்லாமே முறையோடு ஒரு செயல் நடக்கிறது. அந்த செயலுக்கு இங்கே சொந்தக்காரர் இல்லை என்ற சத்தியத்துக்குள் இருக்கும்போது அவர் செயல்கள் தானாக இயங்குகிறது. அதை நான் செய்வது இல்லை என்ற சத்தியத்தை உணர்கிறார். அவர் சம்மா ஆஜீவ என்ற சத்தியத்துக்குள் இருக்கிறார். சம்மா கம்மந்த, சம்மா கம்மந்த என்றால் என்ன? அவர் ஒரு தொழிற்சாலையில் தொழில் செய்கிறார் உண்மை. அதுதான் கம்மந்த என்பது தொழிலை பற்றி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தொழில் செய்வாராக இருந்தால் அந்த தொழில் என்பது அவர் ஒரு கம்பெனியில் ஒரு ஊழியராக வேலை பார்ப்பவராக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அவர் ஒரு மேனேஜராக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அதில் ஒரு சூப்பர்வைசராக இருக்கலாம். இந்த மாதிரிக்கு அவர் அந்த நிறுவனத்தில் அவர் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அது அங்கே நடக்கும் வேலை திட்டம் ஒன்று இருக்கிறது, ஒரு முறை ஒன்று இருக்கிறது. அந்த நிறுவனத்துக்குள்ள முறைப்படி அவர் நடந்து கொள்வார். அதில் எப்படி அந்த முறை செயல்பாடுகள் நடக்கணுமோ அது எல்லாத்தையும் அவர் சிறப்பாகவும் சரியாகவும் நேர்த்தியாகவும் செய்வார். அப்போ அதில் எதையுமே அவர் செய்பவர் என்று இங்கே ஒன்று இல்லை. அப்போ நான் தான் இதை செய்கிறேன், நான் தான் இதை எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு கதை அங்கே கிடையாது. எல்லா இடத்திலும் அவர் இல்லாமல் இந்த செயல்பாடுகள் நடக்கிறது. எல்லா இடத்திலும் அவர் இல்லாமல் இந்த செயல்பாடுகள் நடக்கிறது. இந்த மரம் போல, இந்த காற்றை போல, இந்த சுபாவம் போல தான் எல்லாமே. அப்போ இங்கே பூ பூப்பது, காய் காய்ப்பது, பழம் பழுப்பது, இது எல்லாமே செயல்பாடுகள். அதுக்கு யாருமே சொந்தக்காரர்கள் இல்லை. அப்போ இதே போல தான் இந்த கம்மந்த என்கிற இந்த கர்மாந்த இந்த தொழில் செய்யும் தருவாயில் கூட அவர் இல்லை, எல்லாமே நடக்கிறது. ஆனால் எந்த இடத்திலும் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நடக்கிறது. இதுதான் சம்மா கம்மந்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். சம்மா வாயாம, சம்மா வாயாம என்றால் எல்லா இடத்துலையும் அர்ப்பணிப்பு ஒன்று இருக்கிறது. தன்னை அர்ப்பணித்து தான் இதை செய்கிறார். அப்போ தன்னை அர்ப்பணித்து செய்கிறார் என்றால் அவர் தன்னை அர்ப்பணித்து அல்ல செய்கிறார், தான் என்று இங்கே ஒருவர் இல்லை. அதை முழு ஈடுபாடோடு செய்கிறார். முழு ஈடுபாடோடு என்றால் அங்கே முற்றுமுழுதாக அவருடைய கவனம் என்பதை சிதறாமல் அதை முழுசாக அந்த வேலையிலேயே அவர் இறங்கி பார்க்கிறார். அந்த வேலையை அவர் இறங்கி செய்கிறார். அப்போதான் ஈடுபாடு, முழுதாக ஈடுபாடு கொடுத்து அதை ஈடுபடுத்தி செய்கிறார். அதில் வேறு வேறு யோசனைகளில் அங்கங்கே ஓடிக்கொண்டு தடுமாற்றத்துக்குள்ளாகி அப்படி இல்லை அவர் செய்கிறார். அதன் முழுமையான ஈடுபாட்டோடு செய்யும் போது அப்போ அங்கே அது அந்த செயலில் அவர் முழுமையாக இறங்கி செய்கிறார். அப்போ அப்படி செய்தாலும், முழுமையாக இறங்கி பிடித்து கொண்டு செய்தாலும் அவர் இருப்பது ஆழ்ந்த ஒரு விழிப்புணர்வோடு. அந்த ஆழ்ந்த விழிப்புணர்வில் இருக்கும்போது அவர் எந்த செயலை செய்தாலும் அதற்குள்ள அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செய்கிறார். ஆனால் அந்த இடத்திலும் அவர் இல்லை. எவ்வளவுதான் ஈடுபடுத்தி கொண்டு இருந்தாலும் அந்த இடத்திலும் அவர் இல்லை என்பதை காண்பதுதான் இங்கே பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள் சம்மா வாயாம என்று. அப்போது சம்மா வாயாம உள்ளவருக்குத்தான் சம்மா சம்மா சதி. சம்மா சதி என்பதுதான் இங்கே எல்லா இடத்திலும் அவர் வந்து விழித்து கொண்டிருக்கிறார். அவர் விழிப்புணர்வோடு இருக்கிறார். சம்மா சதி என்பது தான் விழிப்புணர்வு. விழிப்புணர்வில் இருக்கும்போது அவர் வந்து சுய நினைவு இல்லாதவராக இருப்பவர் கிடையாது. இப்போ மனிதர்கள் என்பவர்கள் வந்து மனதின் மாயைக்கு உள்ளாகி இருப்பவர்கள் வந்து சுய நினைவு இல்லாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஏன் ஒரு தொழில் செய்பவர் வந்து அந்த தொழில் செய்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு கோல் ஒன்று வந்துருச்சுன்னு வைப்போமே, கோல் ஒன்று வந்துருச்சு, இப்படி தான் வீட்டில் சின்ன பையனுக்கு சுகம் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், மருந்து எடுக்கணும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஃபோன் வந்து அவருக்கு இந்த நியூஸ் வந்துச்சுன்னு வைப்போமே. அப்போ இவர் என்ன செய்வார், சரி போயிட்டு வாங்க பரவாயில்ல அப்படின்ட்டு வச்சிட்டாருன்னு வைப்போமே. வச்சதுக்கப்புறம் அவர் தொழில் செய்கிற இடத்துல அவருடைய எண்ணங்கள் என்பது வந்து அதன் பின் ஓடிக்கொண்டிருக்கும். மகனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க, அது என்ன நடந்துச்சோ தெரியல, என்ன வருத்தமோ தெரியல, டாக்டர் என்ன சொன்னாருன்னு தெரியல, பெரிய வருத்தமோ தெரியல அப்படின்ற மாதிரிக்கு இந்த மனம் வந்து அவருடைய மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். மனம் என்பது வந்து எந்நேரமும் அந்த எங்கேயாவது ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ ஓடிக்கொண்டிருக்கும் மனம் என்பது தான் அந்த சுய நினைவு இல்லாத மனம். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து இந்த சம்மா சதி என்கிற அந்த சதி என்கிற விழிப்புணர்வுக்கு வரும்போது அவர் விழித்து கொள்ளுகிறார். அப்போது மனதின் மாயைக்கு அகப்பட்டவர் இல்லை இவர். மனதின் மாயிலிருந்து மீண்டு மனதின் மேலும் வழிக்கு வந்தவர். அப்போ இதுதான் அந்த சம்மா சதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். தான் விழித்து கொண்ட சுபாவம், சத்தியத்தோடு விழித்து கொண்ட போது அவர் மனதின் மாயைக்கு மீண்டும் அகப்பட மாட்டார் என்றால் இதுதான் சத்தியத்தோடு விழித்து கொண்ட சுபாவம், சத்தியத்தை காண்டு அதனூடாக விழித்து கொண்ட சுபாவம். அப்போ இவருக்கு தான் இருக்கிறது சம்மா சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இந்த விழிப்புணர்வில் இருப்பவர் தான் எல்லா நேரத்திலும் அவர் விழிப்புணர்வோடு இருக்கிறார். எல்லா கனவு எல்லா நேரத்திலும் இந்த நொடியில் இருப்பவர் அவர் தான். இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர் இவர் தான். அப்போது அவர் மூன்று காலங்களில் அல்ல இருக்கிறார். மனதின் மாயைக்கு அகப்பட்டு ஓடும் மனிதன் மூன்று காலங்களில் வாழ்கிறார். உண்மை என நம்பி பிடித்து கொண்டு வாழ்கிறார். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று நான் இறந்த காலத்தில் இப்படி இருந்தேன், அப்போ எதிர்காலத்தில் நான் இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரிக்கு அவர் கற்பனையில் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆனால் சத்தியத்தை புரிந்து இந்த நடைமுறையில் இந்த ஆரிய அஷ்டாங்கிக மார்கிற இந்த வழியில் நடைமுறைக்கு வந்தவருக்கு மனம் உண்மையாகாது, மனதின் மேலும் வழியில் பயணம் செய்யும். இந்த பகவான் புத்தரின் பிள்ளையான சுத்தவத் ஆரிய சாவக்கருக்கு மனம் உண்மையாகாது. மனம் உண்மையான ஆகாது என்றால் சத்தியத்தை விழித்து, சத்தியத்தோடு விழித்து கொண்டவர், சத்தியத்தை புரிந்து உணர்ந்து சத்தியத்தோடு இணைந்தவர். அப்போ சத்தியத்தோடு இணைந்ததன் பிறகு அவர் மீண்டும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்கள் பின் ஓட மாட்டார். அப்போ ஓடுபவர்கள் அனைவரும் மனதின் மாயைக்குள் இருப்பவர்கள். அப்போது இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர், இக்கணத்துக்குள் வந்தவருக்கு மீண்டும் மூன்று காலங்கள் உண்மையாகாது என்றால் அதான் சம்மா சதி. அப்போ அந்த சம்மா சதி உள்ளவருக்கு தான் சம்மா சமாதி. அங்கே மனம் சமாதி நிலையை அடைகிறது. இதுதான் அனிமித்த சமாதி. அனிமித்த சமாதி என்றால் நிமித்தத்துக்குள் பிடித்து கொண்ட சமாதி அல்ல இது. நிமித்தம் என்றால் மனதை ஒரு நிலைப்படுத்துவது, ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பது ஒரு சமாதி தான். ஆனால் அது அல்ல பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள் அனிமித்த சமாதி. அனிமித்த சமாதி என்றால் அது நிமித்தத்துக்குள் பிடித்து கொண்ட சமாதி அல்ல. எல்லா நிமித்தங்களும், எல்லா எண்ணங்களும், எல்லா சமிக்கையும், எல்லா அடையாளத்திலிருந்தும் மீண்ட போது, எல்லா சமிக்கையிலிருந்தும் மீண்ட போது, நிமித்தங்களிலிருந்து மீண்ட போது அனிமித்த சமாதி என்பது இங்கே பிறக்கிறது. இந்த அனிமித்த சுஞ்ஞத்த அப்ரணீத்த சேத்தோ விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இதைத்தான் அனிமித்த நிமித்தங்கள் என்று இங்கே ஒன்று இல்லை, சுஞ்ஞத்தை ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்ரணீத்த பிடித்து கொள்வதற்கு இங்கே சுவை என்று என்றுமே ஒன்றுமே இல்லை, சுவையோ இனிமையோ என்று இங்கே ஒன்றுமே கிடையாது. அனிமித்த சுஞ்ஞத்த அப்ரணீத்த சேத்தோ விமுக்தி, மனதில் மீண்ட சுபாவம், லிபரேஷன் ஆஃப் மைண்ட், இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். மனதில் மீண்ட சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். இந்த ஆரிய அஷ்டாங்கிக மார்க்க என்கிற இந்த 8 வழி பாதையில் பயணிப்பவருக்கு இது கிடைக்கிறது. இதை நடைமுறையில் கையாள முடிகிறது. அவர் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும், எந்த துறையில் இருந்தாலும், அவர் பிக்ஷுவாக இருக்கலாம், பிக்ஷுனியாக இருக்கலாம், உபாசகராக இருக்கலாம், உபாசிகாவாக இருக்கலாம். எல்லா மனிதர்களுக்கும் இந்த சத்தியம் பொதுவானது. எல்லா மனிதர்களுக்கும் மனம் ஒன்று இருந்தால் அந்த மனதில் மேலும் வழியும் இருக்கிறது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய வழி. இந்த வழியில் நடைமுறையில் இந்த சத்தியத்தை கையாண்டு விமர்சித்து பார்க்கும்போது எங்களுக்குள் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைய முடிகிறது. அப்போது இந்த ஆரிய அஷ்டாங்கிக மார்க்க என்கிற 8 வழி பாதையில் கடக்கும் மனிதன் ஒரு மனிதன் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர். இந்த 8 வழியின் பயணிப்பவருக்கு மீண்டும் தசாங்கிக சமன்னாகத்த அரிய அஷ்டாங்கிக மக்க என்கிற 10 வழியை கூறுகிறார். இன்னும் இரண்டை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அதான் சம்மா ஞானம், சம்மா விமுக்தி என்று. அப்போ சம்மா ஞானம் என்பது தான் இந்த அந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் விழித்து கொள்ளும்போது அவர் அந்த சமாதி நிலையை அடைகிறார். அனிமித்த சமாதியை அடைகிறார். அந்த சமாதி நிலைக்கு வந்ததன் பிறகு அங்கே ஞானம் பிறக்க.